இவர் என்ன திருந்தல மாமா இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் pakistan பிரதமர் ஷெபாஸ் ஷெரீஃப் india pakistan மேட்சை பற்றி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இங்குள்ள ஒரு சில பேர் நம்ம இந்தியா pakistan ஐ வீழ்த்தணும், அந்த மேட்ச்சில் வின் பண்ணணும்னு சொன்னாலே வரிசையாக லைனில் வந்துடுவாங்க. என்னப்பா ஸ்போர்ட்ஸை ஸ்போர்ட்ஸாக பாருங்க, இதை போய் அரசியலாக்கலாமா, நீங்கள் பண்ணுறது ரொம்ப தப்பு அப்படின்னு வரைஞ்சு கட்டிட்டு பேச வந்துடுவாங்க. ஆனால் அவங்களாம் pakistan பிரதமர் என்ன மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காருன்னு தெரிஞ்சுட்டு வந்து பேசணுங்க. ஏன்னா இவர் கட்டாஃபி ஸ்டேடியத்தோட ஓப்பனிங் செரமோனியில் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, எங்களோட டீமு சாம்பியன்ஸ் ட்ரோஃபியை வின் பண்ணுறது ரொம்ப முக்கியம்தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதை விட முக்கியம் எங்களுக்கு என்ன அப்படின்னா இந்தியாவை வீழ்த்தணும். எங்களோட பரம எதிரியான இந்தியாவை வீழ்த்தினாதான் எங்களுக்கு சந்தோஷமே. அதனால் எங்களோட டீம் பிளேயர்ஸ் வந்து இந்தியாவுக்கு எதிராக எல்லாருமே நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கணும் அப்படின்னு இந்தியாவை வீழ்த்துறது தான் எங்களோட குறின்னு இவர் வந்து பேசியிருக்காருங்க. இதை வந்து பார்க்கும்போது தான் நமக்கு செம காண்டாகுது. இதை வந்து ஏதாவது ஸ்போர்ட்ஸ் பிளேயர் சொன்னால் பரவாயில்ல, ஒரு நாட்டோட பிரதமராக இருந்துக்கிட்டு இந்த மாதிரிலாம் பேசலாமா? எவ்வளோ பெரிய வன்மத்தை இந்தியா மேலே கக்கியிருக்காங்கன்னு பாருங்கள். இதே ஒரு நியாயமான பிரதமராக இருந்தால் என்ன சொல்லியிருக்கணும், எங்களுக்கு சாம்பியன்ஸ் கோப்பையை வின் பண்ணணும் அப்படின்றதான் ஆசை, எங்கள் நாடு வந்து எல்லா மேட்ச்லையும் நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுக்கணும்னு அப்படி பொத்தாம் பொதுவாக தானே சொல்லியிருக்கணும். ஆனால் பாருங்கள், எங்களுக்கு இந்தியா வீழ்த்துறதான்ப்பா குறி, இது சம்மந்தமாக நான் வந்து pakistan பிளேயர் ரிஸ்வான் கிட்ட வந்து பேசியிருக்கேன், நிறைய டாஸ்க்கை வந்து நாங்கள் pakistan பிளேயர்ஸ்ட்டை கொடுத்துருக்கோம், இந்தியாவுக்கு எதிராக நாங்கள் நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தே தீரணும்னு எப்படி ஒரு வன்மத்தை இந்தியா மேலே கக்குறாங்க பாருங்க. ஆனால் இதெல்லாம் இங்குள்ள ஒரு சில பேர் புரிஞ்சுக்கணுங்க. ஏன்னா நம்ம india pakistan மேட்சை பற்றி பேசினாலே ஒரு சில பேர்த்துக்கு கோவம் வந்துடும், என்னப்போ இப்படி பண்ணுறீங்க, நல்லா போய்கிட்டு இருக்க ரெண்டு நாடுகள் உறவுல வந்து நீங்கள் வந்து எரியறத்தில எண்ணெயை ஊற்றுறீங்க, ஸ்போர்ட்ஸை போய் அரசியலாக்கலாமா, விளையாட்டை விளையாட்டாக பாருங்க அப்படின்னு நமக்கு கருத்து சொல்ல வந்துடுவாங்க. ஆனால் அவங்களாம் இப்போ pakistan பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் சொன்ன கருத்துக்கு என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரிலங்க. அவங்களாம் கண்டிப்பாக இந்த விஷயத்துக்கு பதில் சொல்லியே ஆகணும். இப்போ இந்த ஒரு விஷயத்த சொன்னோடனே ஒரு சில பேர் கேட்கலாம், எப்பா தெரியாதனமா pakistan பிரதமர் சொல்லிட்டாரு மன்னிச்சு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் சொல்லலாம். ஆனால் இது அவ்வளோ ஈஸியாக விட முடியாதுங்க. இவர் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி பண்ணலை, இதுக்கு முன்னாடியும் இப்படி தான் இந்தியா மேலே வன்மத்தை வந்து கக்கியிருக்காரு. ஒரு தடவை நம்ம டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பில் pakistan கூட பத்து விக்கெட் வித்தியாசத்தில் வந்து தோற்று போயிட்டோம். அதுக்கப்புறம் இங்கிலாந்து கூடயும் செமிஃபைனல் மேட்ச்சில் அதே மாதிரியே தோற்று போயிட்டோம். இங்கிலாந்தும் pakistan உம் தான் டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் ஃபைனலில் ஒரு தடவை மோதுனாங்க. அப்போ வந்து pakistan பிரதமர் ஷெபாஸ் ஷெரீஃப் என்ன தெரியுமா ட்வீட் போட்டிருந்தாரு, finally one fifty two for zero versus one seventy for zero அப்படின்னு இந்த மாதிரி ஒரு ட்வீட்டை வந்து போட்டிருந்தாருங்க. அதாவது இந்தியா வந்து ரெண்டு பேர்கிட்டையுமே பத்து விக்கெட் வித்தியாசத்தில் வந்து தோத்துட்டாங்க, ஒரு மோசமான தோல்வியை வந்து சந்திச்சுட்டாங்க அப்படின்னு இந்த மாதிரி இந்தியாவை சீன்ற மாதிரி ஒரு போஸ்டை வந்து போட்டார். அதுக்கே நிறைய பேர் விமர்சனம் பண்ணாங்க, ஒரு பிரதமராக இருந்துக்கிட்டு இந்த மாதிரிலாம் கீழ்த்தனமாக நடந்துக்கலாமா, ஒரு பிரதமர் வந்து எந்த மாதிரி நடந்துக்கணும்னு இவருக்கு வந்து தெரியலன்னு நிறைய பேர் விமர்சனம் பண்ணாங்க.
அதுக்கப்புறமாவது இவரோட கருத்துக்களில் கொஞ்சம் மாற்றம் வரும், கொஞ்சமாவது திருந்துவார்னு பார்த்தா திரும்ப திரும்ப இந்தியாவுக்கு எதிராக இதே மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு பார்த்தீங்களா? இதை வந்து பார்க்கும்போது தான் இவர் எப்போ தான் திருந்த போகிறாரோ தெரிலங்க. இப்போ பாகிஸ்தானோட பிரச்சனையே இதுதான். இப்போ pakistan வந்து எல்லா நாடையும் ட்ரீட் பண்ணுற மாதிரி இந்தியாவை ட்ரீட் பண்ணுறாங்க, india கூட விளையாடுறாங்க அப்படின்னாலே அப்போவே அவங்க வின் பண்ணிடுவாங்க. ஆனால் pakistan வந்து இந்தியான்னு வந்துட்டா எக்ஸ்ட்ரா ப்ரெஷர் வந்து போட்டுருவாங்க. எப்பா நம்ம மற்றவங்க கூட வின் பண்ணுறோமோ இல்லையோ, india கூட வின் பண்ணணும்ப்பா, இதில் தான் நம்மளோட மானம் எல்லாமே இருக்குது, நம்மளோட மான பிரச்சனை, இந்தியாவை வீழ்த்தியே ஆகணும் அப்படின்னு pakistan ஒரு எக்ஸ்ட்ரா ப்ரெஷரை வந்து போட்டுக்கிறாங்க. அந்த எக்ஸ்ட்ரா ப்ரெஷர்னாலேயே அவங்க ஒவ்வொரு தடவையும் தோற்று போயிடுறாங்க. இதுக்காண்டியாவது நம்ம india பாகிஸ்தானை வீழ்த்தணும் அப்படின்றதான் நம்மளோட ஆசையாக வந்துருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம் அந்த மேட்ச்சில் என்ன நடக்குது அப்படின்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், pakistan பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் சொன்ன கருத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.